நானும் ஃபர்ஸ்ட் டைம் தான் ஸ்ரீலங்கா. அதுவும் இந்த மாதிரி ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட், நிறைய பேரோட ட்ரீமான ஒரு ப்ராஜெக்ட், அதோட இனாக்ரேஷனுக்கு வந்ததுக்கு எனக்கும் ரொம்ப பெருமையாக இருக்கு.
லப்பர் பந்து புகழ் ஸ்வஸ்திகா மற்றும் சஞ்சனா ஆகியோரையும் இந்த நேரத்திலே நாம் சிறப்பாக ஞாபகப்படுத்தி அவர்களையும் நாம் இந்த நிகழ்ச்சிக்காக வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம்.
ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயமாக இது இங்கு இடம்பெறுகிறது என்பதையும் நாங்கள் ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். ஏனென்று சொன்னால் இலங்கையில் முதல் தடவையாக ஒரு திரைப்படத்தை உருவாக்குவதற்கான அத்தனை விடயங்களும் ஒரே கட்டடத்தில் அமைய பெற்றது இது என்பதையும் நாங்கள் பெருமையோடு கூறிக்கொள்கின்றோம்.
It's not just merely about entertainment, it's about their sharing of their memory, their stories, their outlines, and their function to a community. So this is the ever first time that we could see that a production has so much of facilities to create a movie in one umbrella.
மொழிகளை தாண்டி, இனங்களை தாண்டி, வர்க்க பேதங்களை தாண்டி கலைஞர்களை ஒன்றிணைக்கும் ஒரு அற்புத தருணமாக இந்த நிகழ்ச்சி இங்கு அரங்கேறிக் கொண்டிருக்கிறது என்பதனையும் நாம் ஞாபகப்படுத்த விரும்புகிறோம்.
Beyond language, beyond ethnicity, we are creating art and entertainment within one branch is specific and unique amongst us.
இந்த நேரத்திலே எம்மால் அழைக்கப்பட்டு வருகை தந்திருக்கின்ற தென்னிந்திய சினிமா பிரபலங்கள் மற்றும் இலங்கை திரைத்துறை சார்ந்தவர்கள், கலையை நேசிப்பவர்கள், கலை ஆர்வலர்கள் இன்னும் பலர் இந்த நிகழ்ச்சியிலே எம்மோடு இணைந்திருக்கிறார்கள். இந்த Dream line கட்டடத்தினை திறந்து வைக்கும் மங்களகரமான நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
The chief guest of today's event is cutting the rope.
நாமும் நமக்கோர் நலியா கலையுடையோம், நாமும் நிலத்தினது வாழ்விற்கு நம்மால் என்ற நற்பணிகள் புரிந்திடுவோம் என்பது போல கலைக்காக தம் வாழ்வினை அர்ப்பணித்து கலைக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஏராளமான மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த உலகில் உலகத்திலே பல கலைக்காக ஆசைப்பட்டுக் கொண்டு கலைக்காக தங்களை அர்ப்பணித்த பலர் இந்த நிகழ்ச்சிக்காக வருகை தந்திருக்கிறார்கள். கலையை தங்கள் மூச்சாகவும் பேச்சாகவும் வாழ்வின் பல பகுதிகளாகவும் இணைத்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்காக வருகை தந்திருக்கின்ற அதிதிகள் மற்றும் நல விரும்பிகள் ஆர்வலர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை நாங்கள் இந்த கட்டட திறப்பு விழாவுக்காக வரவேற்றுக் கொள்கிறோம். எழுத்தாளரும் கதை சொல்லியுமான பாபா செல்லத்துரை சிறியண்ணா, இந்த Dream line production private limited இயக்குனர் மதிப்புக்குரிய ஸ்ரீ ஸ்கந்தராஜா அவர்களையும் இணைந்து இந்த கட்டிடத்தை நாடாவட்டி திறந்து வைக்குமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
We are requesting the dignitaries, Director Amir and Police Senior D I G, Kalinga and Bava Sellathurai, and also the founder and the creator of this Dream Line production, Mister Sri Skandaraja, to cut and open the institute.
தொடர்ந்து அடுத்ததாக திருமதி ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்களை இந்த நேரத்திலே மங்கள விளக்கேற்று அழைக்கின்றோம். அவரை தொடர்ந்து திருமதி ஸ்ரீஸ்கந்தராஜா செல்வநாயகி இவர்களை தொடர்ந்து ஸ்ரீஸ்கந்தராஜா சரண் அவர்களை அன்போடு நாங்கள் இந்த நேரத்தில் அழைக்கின்றோம் மங்கள விளக்கேற்றிக் கொள்வதற்காக. இந்த நேரத்திலே
The head of the Film Corporation, Sudath Mahadivuluveva.
நடிகரும் கதை சொல்லியுமான பாவா செல்லத்துரை அவர்களை மங்கள விளக்கேற்ற அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அவர்களை தொடர்ந்து இங்கு வருகை தந்திருக்கின்ற இவர்களை தொடர்ந்து லப்பர் பந்து புகழ் நாயகிகளான சௌஸ்திகா அவர்களையும் அவரை தொடர்ந்து சஞ்சனா அவர்களையும் மங்கள விளக்கேற்று அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
இயக்குனர் விக்கி அவர்களை இந்த நேரத்தில் நாம் அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
We cordially invite Vimukti to lighten up the traditional oil lamp.
தொடர்ந்து இனி அடுத்ததாக நாம் இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு சென்று இலங்கை மண்ணுக்கு புகழ் சேர்த்த சரிகமபா புகழ் கில்மிசா அவர்களை மங்கள விளக்கேற்ற அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
Now we invite Anoma Rajagoran Karuna, Director of the Agenda fourteen.
தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். வந்திருக்கும் அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைய நாளின் நாயகன் ஸ்ரீஸ்கந்தராஜா அண்ணா. அவரின் இத்தனை வருட கால உழைப்பு. இன்றைய நாள் சாதாரண ஒரு நாள் அல்ல. எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை புறக்கணிப்புகள். பிறர் சொல்லி கேட்டிருக்கிறேன், ஆனால் அவர் வாயால் இவைகளை கூறியதே இல்லை. ஒரு சிரிப்பில் கடந்து விடுவார். இலங்கை தமிழ் சினிமாவின் வளர்ச்சியில் பாரிய படிக்கல்லாக இந்த கட்டிடம். என் சிந்தனையும் எங்களின் சிந்தனைகளும் குறுகிய பிரதேசத்துக்கானதல்ல, அவை இந்த உலகுக்கானது. ஒரு கொரியன் திரைப்படங்கள், ஈரானிய திரைப்படங்கள், மலையாள திரைப்படங்கள் எப்படி உலகை தங்கள் பக்கம் திருப்பியதோ அப்படி ஒரு அதிசயம் எம் மண்ணிலும் நிகழும். இதன் பாரிய பொறுப்பாக அந்தோணியனும் எம் திரைப்படம் அமையும் என்பதை பெரும் கர்வத்துடனும் மகிழ்ச்சியுடனும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு பெரும் காரணமாக இருந்த, இருக்கும், இருக்க போகும் Dream line நிறுவனமும் ஸ்ரீஸ்கந்தராஜா அண்ணா அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். படப்பிடிப்பு முடிந்து மற்றைய வேலைகள் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆவணி மாதம் உலக திரையரங்குகளில் வெளிவர இருப்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். கனவுகள் எல்லோரும் காண்கிறார்கள், ஆனால் சிலருக்கு மட்டுமே அது நினைவாகிறது. அந்த ஒரு சிலர் அதற்காக உழைத்தவர்களாகவே இருப்பார்கள். உண்மையான உழைப்பு ஒருபோதும் வீணாகியதில்லை. அதற்கு உதாரணம் எம் மண்ணிற்கான வழிகாட்டிகள். கலை படைப்புக்காக, கலை பயணத்திற்காக பெரும்பாதையை சிறியண்ணா ஆரம்பித்திருக்கிறார். அதில் ஒரு சிறிய கல்லாக நாங்களும் இருப்பது பெரும் மகிழ்ச்சி. அவரின் நோக்கமும் சிந்தனையும் எல்லோரின் கனவும் நிறைவேற உடனிருந்து உழைப்போம். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம், நமஸ்காரம். ஸோ நானும் ஃபர்ஸ்ட் டைம் தான் ஸ்ரீலங்கா. அதுவும் இந்த மாதிரி ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட், நிறைய பேரோட ட்ரீமான ஒரு ப்ராஜெக்ட், அதோட இனாக்ரேஷனுக்கு வந்ததுக்கு எனக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இங்கே சார் சொன்ன மாதிரி, ஷரண் சொன்ன மாதிரி, சினிமா வந்து மனசில் வந்துச்சுன்னா அப்புறம் அது போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம் சார். ஸோ எப்போ எப்- எவ்வளோ ஃபெயிலியர் வந்தாலும் இங்கே தான் நிற்கணும், சினிமா பண்ணணும். அஹ் அது என்ன டெக்னீஷியனாக இருக்கலாம், இல்லை ஆர்டிஸ்டாக இருக்கலாம். பட் அந்த ட்ரீம் ஒன்று வந்துச்சுன்னா அது நம்மளை விட்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ நானும் அந்த ஃபெயிலியர் எல்லாம் ஃபேஸ் பண்ணி இப்போ அந்த சக்ஸஸ் வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுறேன். பட் ஸ்டில் அந்த ஸ்ட்ரகிள் எல்லாருக்குமே எப்போ இருந்துட்டு தான் இருக்கும். பட் கிவ் அப் பண்ணாமல் அதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்கிறது பெரிய பெரிய விஷயம். ஸோ அப்படி ஒரு அப்பா ஆம், மகன், அவங்கள தான் நம்ம இங்கே எக்ஸாம்பிளாக இன்ஸ்பிரேஷனாக பார்த்துருக்கேன். ஸோ ரொம்ப சந்தோஷம். இந்த ஃபேமிலியோட ட்ரீமில் எனக்கும் ஒரு பார்ட்டாக முடிஞ்சது. ஒரு இந்த பேர் மாதிரி Dream line, நிறைய பேரோட ட்ரீம்ஸ் இருக்குது. ஸோ அது எப்பவும் சக்ஸஸ்ஃபுல் ஆகட்டும். அண்ட் ஷரண் வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்குள்ள அந்த ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஃபயர் இருக்குது. ஸோ டெஃபினெட்லி அவங்க வந்து ஏதாவது சாதிச்சு நம்ம இந்தியன் சினிமாக்கு ஒரு ப்ரௌடான ஒரு பர்சனாலிட்டியாக மாறும்னு நானும் நம்புகிறேன். So all the best Sharan, and thank you sir, all the best. So entire ஃபேமிலிக்கும் இங்கே இருக்கிற எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் நன்றி. Thank you so much.
எங்கள் அம்மா அப்பா எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட்டிவாக இருந்தது. அது நான் எங்கேயும் பார்க்குறேன்.